ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து என்னென்னா ரொம்ப கூலிங்காக இருக்குது. நேற்றுலேருந்தே இப்படி தான் இருக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, பனி பனின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. வெளியே போக முடியல. அதை நினச்சா எப்பவுமே வெளியெல்லாம் போகும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, நடுங்குது உடம்பு, அப்படியே ஷிவர் ஆகுது, ஷிவர் ஆகுதும்பாங்க, அப்படியே நடுங்குதுன்னு அப்படி தான் இருக்குது. உண்மைக்குமே பல்லு எல்லாமே நடு நடுன்னு நடுங்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளு கூட எல்லா ஜன்னலையுமே நான் சாத்தி தான் வச்சுருக்கேன். ஒன்று கூட ஒரு ஜன்னல் கூட திறந்தில்லை. ஏன்னா அவ்வளோ ஒரு காற்று, அந்த இது பனி காற்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது. எல்லோரும் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ கார்த்திகை மாதமே இந்த மாதிரி பனி பெய்ய ஆரம்பிச்சிட்டு, மார்கழி மாதம்லாம் மார்கழி மாதம்லாம் நம்மளால் தாங்கவே முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். பனியோ சரி வெயிலோ சரி எதையுமே தாங்க முடியாது. எல்லோரும் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. அதை தான் வந்து வெளியில் சொல்கிறேன். இங்கே நான் இருக்கிற ஏரியாவில் சரியான பனி பெய்யுது. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரியா? நானும் தெரிஞ்சுக்கிறேன், ஓகேவா? இப்போ கதவெல்லாம் மூடிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறேன். எப்பமாச்சும் வெளியே போனால் கிடு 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 கிடுன்னு நடுங்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.